Hadhis ஆயிரத்தி எழுநூற்றி பன்னிரண்டு. அப்துல்லாஹிபின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நியாயமின்றி ஒரு Muslim இன் சொத்தை அபகரிக்க ஒருவர் சத்தியம் செய்தால் அவர் மீது கோபம் உள்ள நிலையில் அவர் Allah வை சந்திப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பின்பு Allah வின் வேதத்திலிருந்து இதற்கு சான்றாக எங்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் வசனத்தை ஓதினார்கள். நிச்சயமாக Allah விடம் செய்த வாக்குறுதிக்கும் தங்களின் சத்தியங்களுக்கும் பதிலாக உலகில் அற்ப பொருட்களை வாங்குகின்றவர்களுக்கு மறுமையில் எவ்வித பங்கும் கிடையாது. மேலும் அவர்களிடம் Allah பேசவும் மாட்டான், மறுமை நாளில் அவர்களை பார்க்கவும் மாட்டான், பாவங்களை விட்டும் அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு. மூன்றாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழாவது வசனம். புகாரி ஆறு ஆறு ஏழு ஆறு, Muslim ஒன்று மூன்று எட்டு.